எந்த எந்தனர் இது நைன் எயிட் ஃபோர் நைன் செவன் டப் இது வந்து பதினெட்டாயிரரூவா சொல்கிறாரு இது வந்து இருபத்தி ரெண்டு சொல்கிறாரு நம்ம பார்த்தீங்கன்னா ஃபேன்சி ஐட்டம் ஒரு நூறு கிலோ அந்த மாதிரி வரக்கூடியது ஏன்னா அவர் தான் விற்றாரா நம்ம முன்னாடி பார்த்தாலே முப்பத்தி நாலாயிரம் ரூபா ரெண்டும் நான் விற்றேன் ஜோடி வந்து பதினோராயிரம் சொல்கிறாங்க நண்பர்களுக்கு வணக்கம் நான் வெங்கட் இது ஷீப் அண்ட் கோட் சேல்ஸ் அண்ட் பை யூடியூப் சேனல் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வெங்கட்னி இது ஷீப் அண்ட் கோட் சேல்ஸ் அண்ட் பை யூடியூப் சேனல் நண்பர்களே நம்ம இப்போ எங்கே இருக்கனா கூடூர் சந்தையில் இருக்கிறோம் இந்த கூடூர் சந்தை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அதிகாலையில் மூணு நாலு மணிக்கு தொடங்கி காலையில் எட்டு ஒன்பது மணி வரைக்கும் நடக்கும் இங்கே கூடூர் சந்தை ஆந்திரப்பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் மன்ன இப்படி எக்கணும்னா வண்டே ஆந்திரப்பிரதேஷ் திருப்பதி டிஸ்ட்ரிக்டில் உண்டே கூடூர் சந்தையில் ஒன்றும் இங்கே கூடூர் சந்தா ప్రతి శుక్రవారం తెలారావున మూడు నాలుగు గంటలకు స్టార్ట్ అయ్యి తెల్లారి ఎనిమిది తొమ్మిది గంటల దాకా జరుగుతుంది నెగ్గే ఇప్పుడు నమ్మ పొర లాస్ట్ వీక్ వంద సందకి వల్లు చుడు విధకడ మెల్లాగీ నమ్మ పొరం లాస్ట్ వీక్ ఎడత వీడియోస్ దా దాదాయం నేరం ఇలాదా అప్డేట్ పన్నల ఫ్రెండ్స్ ఈ వీడియోలో ఏం చూడ పతే లాస్ట్ వీక్ కూడా సందకి వచ్చిన విత్తనం పోటీ మేకల గురించి చూడబోతాం రండి వీడియోలోకి పోతాం ఫ్రెండ్స్ వాంగా ఇప్పుడు వీడియో ప అన్న ఎన్ని పళ్ళు ముందు ఉంది నా ఇది ఆరు పళ్ళు ఎంత చెప్తున్నారు ఇది ఇరవై ఎనిమిది ఇచ్చేదారా ఇరవై ఆరు లాస్ట్ యూట్యూబ్లో మీరు కరెక్ట్గా చెప్తేదా అది చూసేసి వస్తారేడు ఎంత మాత్రం ఉంది ఒక ఇంకా ఉండే రేటు చెప్తే ఒక్కొక్కరు అట్ట చెప్పరు ஜாஸ்தி செப்பாரோ தான் வல்லவெல்லாம் அனுப்பிட்ட தீன் செப்பலைண்ணா பொதுக்காக ஏதைன்னா இப்போ பிள்ளைலையா சரி ஏதைன்னா அது மாதிரி செப்தே சூசேவாளுக்கே ஆறு பல்லு மேலே இருக்குது ஜோ இது வந்து எட்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க இருபத்தி ஆறு வந்தால் బాగుంది நல்ல இதுன்னு நல்லா வெதர்லாம் வந்து சைஸ் எல்லாமே ஹைட் இருக்குது கலரு இது இந்த அளவுக்கு வெளிலனாலும் நல்லாயிருக்கு கலரு இருபத்தி எட்டாயிரூவா சொல்கிறாரு இருபத்தி ஆறு வந்தால் கொடுத்துட்றேன் அப்படின்றாரு நம்ம இது வேறு எப்படி போட்டியல் உண்டாயா ஏ ஊர் மந்த ஆ ஏன் டிஸ்ட்ரிக்டுனா அது திருப்பதி டிஸ்ட்ரிக்கு சின்ன சின்ன வடிகள் ఇప్పుడు మీ మీ ఫోన్ నెంబర్ చెప్పండి ఎవరికన్నా ఎవరైనా కావాల్సి ఉంటే మీకు కాంటాక్ట్ చేస్తారు చెప్పండి నైన్ ఎయిట్ ఫోర్ నైన్ సెవెన్ డబుల్ త్రీ ఎయిట్ ఫైవ్ ఎయిట్ సరన్న మీ పేరు ఏం చెప్పినారు హసన్ ఇందే ఎప్పుడు వచ్చి పొట్టేళ్ళు ఉంటాయంట సార్ పేరు వచ్చి హస్సను திருப்பதி டிஸ்டிக் சின்ன ஓடுகள் ఎప్పుడు வச்சு மாரி எத்தனை பட்டேலு உண்டாயம் அந்த இவருனா காவால்ச்சுட்டே கால செய்யச்சு ஆ சரௌண்டிங்ல தோல் நேரில் போய் கூட எடுத்துக்கோச்சு ஸோ யூஸ்ஃபுல்லாக உண்டத நம்பர் பெட்டினான நண்பர்களே இவருடைய பேர் அசன் இவர் வந்து திருப்பதி டிஸ்ட்ரிக்கு சின்ன ஓடுகள்ன்ற இடத்துல இருக்கிறாரு திருப்பதி நின்று எந்த தூரம் அது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டர் தொலைவில் இருக்குதுன்னு சொல்கிறாப்புல அவருடைய நம்பர் நான் முன்னாடி சொல்லியிருக்கேன்

இது வந்து பதினெட்டாயிரரூவா சொல்கிறாரு இது வந்து இருபத்தி ரெண்டு சொல்கிறாரு நம்ம நின்று இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா நம்ம நின்று பேசணும்னா விலை குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஃபைனல் ரேட்டு கிடையாது நான் ஏற்கனவே நம்பர் சொன்னேன் இல்லையா அந்த நம்பர் பேசினா விலை குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஏற்காவது தேவை இருந்தால் அவரோட நம்பர் நான் வந்து உங்கள் வீடியோவில் வைக்கிறேன் கால் பண்ணி நேரில் போய் கூட எடுத்துக்கலாம்

நூறு கிலோ அந்த மாதிரி வரக்கூடியது ஏன்னா இது வந்து இன்னும் இலம் பல் பல்லு கூட போடல இது ஒரு ஆறு மாதம் குட்டியாக தான் இருக்கும் அதுக்குள்ளே எந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்குது இது வெதர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரொம்ப இன்னும் அது மொத்தம் இன்னும் சின்ன அந்த சின்னதாக தான் இருக்குது ஸோ அதனால் இந்த குட்டிங்களை ஒரு சிலர் விரும்பி எடுப்பாங்க இது முடியெல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும் அந்த முன்னங்காலில் கூட முடி இருக்கு பாருங்கள்

ஒரிஜினல் ஒங்கோல் கடை நல்ல நீளம் இருக்குது இளங்கடான்னு சொன்னாங்க ஏன்னா பல்லு பார்த்தா எல்லா பல்லும் போட்டிருக்கு இளங்கடா கிடையாது ஆனால் கடை குவாலிட்டியாக இருக்குது ஒரிஜினல் ஒங்கோல் கடை ஒரு சிலர் எனக்கு ஒரு வருஷம் இருந்தால் கூட போதும் சார் இதுலேருந்து ப்ரீடு எடுத்துகிட்டா எனக்கு தேவையில்லை அதுக்கப்புறம் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி கடாவை ட்ரை பண்ணலாம் நல்ல ஸ்ட்ரென்த்தான ஃபீடு கொடுக்கும்போது ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் கூட நம்ம பண்ணையில் பயன்படுத்தலாம் விலை வந்து முப்பத்தெட்டாயிரரூவா சொல்கிறாங்க ஃபைனல் ரேட் சொல்லலை வயசாகிடுச்சி வேணான்னு சொன்னதனால வேணான்னு போது ஏன் ஃபைனல் ரேட்டு விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க செப்பே வேலை முப்பை எண்பது வேல் செப்பினாரு ஃபைனல் ரேட் செப்பலை மன ஒத்தானு இந்த வரலாம் அவள் ஃபைனல் ரேட் செப்பலேது ஒரிஜினல் ஒங்கோல் ப்ரீடு அன்னிப்பள்ளி ஏசுந்தி நண்பர்களும் இந்த மந்தையில் ஒரு கிடா இருக்குது ஏற்கனவே நம்ம தாயாடுகளை பற்றி பார்க்கும்போது பார்த்தது தான் இங்கே ஏன் சொல்கிறேன்னா ஒரு சிலர் விதை கிடாக்களை மட்டும்தான் பார்ப்பாங்க அந்த மாதிரி ஆளுங்க அதை பார்த்துருக்க மாட்டாங்க அதனால் இங்கே நான் இதை இணைச்சிருக்கேன் இந்த கடை பார்த்திங்கன்னு சொன்னால் நாலு பல்லு தரத்தில் இருக்குது நெல்லூர் கடை மீடியமாக இருக்குது இந்த மந்தையில் இருந்த கடை இந்த கடாவை இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு வந்தாங்க ஆனால் கேட்டவர் இருபதாயிரத்துக்குள்ளே கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டார் அதனால் விலப்படியில் இது நெல்லூர் கடை மீடியம் சைஸில் இருக்குது கும்முடிய தோரணம் எல்லாமே நல்லா தான் இருக்குது முகத்தில் கருப்பில்லை அவ்வளோதான் ఫ్రెండ్షిప్ హోటల్ని ఇరవై ఆరు వేల ఐదు వందలు చెప్పి ఇరవై ఆరు వేలకు వచ్చినారు అడిగే వాళ్ళు ఇరవై వేలకు లోగా ఇస్తే తీసుకుంటాం అని చెప్పినారు దానివల్ల ఈ బేరం కంప్లీట్ అవ్వలేదు వెళ్ళాడు కూడా ఓరవు నిదు ఇకి ఆల్ రెడీ రెండు నేరం ఆన రేటు నమ్మ కల ఓకే పట్టిన వెళ్ళాడు కూడా నరకుది లాస్ట్ వీక్ ఎప్పుడు అదే అదేమారి వండు వ్యాపారం ఆగలే வளப்புக்கானதெல்லாம் கொஞ்சம் சைனிங்காக இருக்கக்கூடியதெல்லாம் பார்த்தீங்கன்னா தனியாக விட்டு வச்சுருப்பாங்க எந்த ஜே புண்டாருன்னா ஐயா చెప్తే పద్దెనిమిది వేలు చెప్పినారు ఇచ్చేతారనా తాగడు పనికి వస్తాయి ఇయ్య పదిహేడు వేలు కడుగుతున్నారు ఇలా మీరు పదినెట్టు సొల్లారు పదిహేడు ఆయర్తి కేటు కాంగు తరలి అంటారు మీరు చెప్పిన వెళ్ళని ఆడతారు మరి మీరు వెళ్ళదు నువ్వు చెప్ పదిహేడు వేలు కడిగితే పద్దెనిమిది చెప్తే పదిహేడు వేలు కడిగితే ఇవ్వాల్సిందే కదా పదిహేడున్నర వస్తే ఇస్తారు பதினெட்டு சொல்லியிருக்காரு பதினேழு வரைக்கும் கேட்டாங்க கொடுக்கல பதினேழு வந்தால் த கொடுக்கலான்னு இருக்கிறேன் அப்படின்றாரு அடு நல்லாயிருக்கு செட் செட்டாகன்றாரு மொத்தத்துமே மொத்தம் அஞ்சு இருக்குது அஞ்சு சேர்த்து அறுபதாயிரம் சொல்கிறாரு அவர் வந்து ஐம்பதாயிரத்து கேட்குறாரு அதாவது ஒரு பத்தாயிரத்து கேட்குறாரு ஒன்று இந்த ரெண்டு மட்டும் முடிஞ்சு தான் அதில் இருபத்தி அஞ்சாயிரம் ரூபான்னு சொல்லிட்டு அந்த வெள்ளையும் அது பக்கத்தில் இருக்கிற கருப்பும் கொஞ்சம் மீடியமா தான் இருக்கு இந்த ரெண்டு பெருசா இருக்கு இது கொஞ்சம் மீடியமா இருக்கு ரெண்டாடு பிடிச்சிட்டு நிற்கிறாரு இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று பெட்டாடு இது வந்து கடா இது வந்து பன்னெண்டு பதிமூணு சொல்லி பன்னெண்டு கொடுக்குறேன்றாரு செனியாடாக இருக்குது அது பார்த்தீங்கன்னா பதினாறு சொல்லி பதினஞ்சு ஐநூறு கொடு தரன்றாரு கொஞ்சம் ஹைட் இருக்கு தோறாக செப்பண்ட எந்த பண்ணு இது வாங்கியிருக்காங்க ரேட்டு தெரியாதுன்றாரு நாலு இது ரெண்டுமே கொஞ்சம் நல்ல பெரிய சைஸ் கடாக்கள் தான் ஐயோ அவர் தான் வித்தாரா நம்ம முன்னாடி பார்த்தாலே முப்பத்தி நாலாயிரம் ரூபா ரெண்டும் நான் விற்றேன் அப்படின்றாரு எப்படி பார்த்தாலுமே ஒரு முப்பத்தி அஞ்சு கிலோ இருக்கலாம் ஒன்று ஒன்றும் நூறு கிலோ ரெண்டும் போட்டால் கூட எழுபது கிலோ எழுபது கிலோ போட்டால் கூட உங்களுக்கு முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா அப்படி பார்த்தா கூட ஆயிரம் ரூபா கிலோ வருது இதெல்லாம் பார்த்து ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரியாக இருக்கும் கோயிலுக்குன்னு சொல்லி கேட்குறாங்க உடத்தினாரா ஓகேண்ணா எந்த ஜெப்புண்டாருண்ணா அது முல்ல அடிக்காதே இந்த ஒன்று மட்டும்தான் ஏதோ தேவடிக்கா ஏதோ கோவிலுக்கு கேட்டுக்கிறாங்க உங்களுக்கு பதினெட்டு ஐநூறு சொல்லியிருக்காரு பதினாறாயூவாய்க்கு கேட்குறாங்களாம் ஏதாவது முடியுதான்னு பார்க்கலாம் பதினாறு அறுநூறு வரைக்கும் அவர் வந்துட்டார் இவர் பதினாறு தொள்ளாயிரத்தில் தொள்ளாயிரத்துல நார் ஆவாலா நூறு ரூபாய் மாட்டாட செல்றா ரூபாய் அட்வான்ஸ் ൂറ് അടി എങ്ക പതിനൂർ

எல்லாமே குட்டிங்க வளர்ப்பு குட்டிங்கன்னா ஆகும் கறிக்கு எடுத்துன்னு போயிட்டு இதெல்லாம் வந்து விற்க முடியாது அது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்குது இதெல்லாம் அந்த தாயாடுங்க விற்கும் போது அதாவது கறிக்கு விற்கும் போது அது அது குட்டிங்க வந்து பால் குட்டிங்க இந்த மாதிரி வாங்கிட்டு போய் பால் கொடுத்து அதை காப்பாற்றுவாங்க வீடே எடுத்துக்கொண்டு அஞ்சே போனாஜப்போ చిన్నయ్యా పెద్దయ్యా చెప్పండి ఎంత చెప్పారా సరేనంట రెండు ముట్టారు ఏడా ఏడారారు దేనికి ఆయన బయట ఆయన కూడా అమ్మేస్తా அம்மே தான் படிப்பட்டு அனுக்கு நேரம் நிஜங்க தொங்குல சோடு பற்றோ இதை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பெட்டை குட்டிக்கு வளர்ப்புக்குன்னா செட் ஆகும் ஜோடி வந்து பதினோறாயிரம் சொல்றாங்க பைனல் சிஸ்தர் இது பதினோராயிரம் ஃபைனலுன்னு சொல்றாரு நின்று பேசுனா கொஞ்சம் வேலைக்கு குறைவாங்க குறைப்பாங்க நம்ம வீடியோக்காக கேட்கறதுனால பதினோராயிரம் தான் ஃபைனலில் அப்படின்றாங்க பதினொன்று சொல்லி பதினொன்று சொன்னேன் அப்படின்றாரு